GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி 10 மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
முதலமைச்சர் 4 வருடங்கள், எனவே நான் பெரியார், நான் எங்க வரும் தயார். கூப்பிடுறாங்க பா, சென்னை உயர் நீதிமன்றம் கூப்பிடுறாங்க போ. கொடநாடு கொலை வழக்குல உன்னை விசாரிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான கொலை நடக்கிறது, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, அங்கே அவர் தாக்கப்படுகிறார், இங்கே இவர் தாக்கப்படுகிறார், கொலை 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 கொலைன்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி நீயே ஒரு கொலைகாரனாகிறியே. இப்பொழுது கொலை வழக்கிலே உள்ளே போக போவது யார் என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி. இடி ஐடி உங்க 9 அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூட 9 அமைச்சருடைய ஃபைல் இன்னைக்கு டேபிள் எத்தனை நாள் விட்டு வைப்பான் bjp. நீ இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல அவங்க கூட கூட்டணி போறதுக்கு ஒத்துக்கலன்னா ஜோலியை முடிச்சு போடுறான். இப்ப சவுக்கு சங்கர் தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அட்வைசர். உங்க கூட கட்சி உடையும், தேர்தல் நேரத்துல உன் சின்ன ரெட்டையில சின்ன இருக்காது, உன் கொடி இருக்காது, உன் கட்சி இருக்காது. அவன் bjp காரத்தை பாத்துக்கோ. எங்களை தலைவரை பார்த்து துண்டு சீட்டுன்னு சொன்னல, நீ வந்துட்டு துண்டு பீடி குடிக்கிற, துண்டு பீடி எச்ச பீடி எடப்பாடி பழனிசாமி. உன்னுடைய அந்த அமைதிப்பட அமாவாசை வேலை இருக்குல்ல, அதெல்லாம் சசிகலா கிட்ட காட்டு, உன் கட்சியில காட்டு, அதெல்லாம் திமுக கிட்ட நடக்காது. பல அமைதிப்பட அமாவாசைகளை பார்த்த கட்சி திமுக. எங்க தலைவர் வழியே நம்ம தொடரலாம், தலைவர் எவ்வழியோ தொண்டரா வழின்னு எங்க தலைவர் விஜய் கட்சியில கிழிச்சோமா, நான் கட்சியில டாக்டர் கிழிச்சோமா. இப்ப இவனுங்கெல்லாம் நடிச்ச படத்துல எப்படி ஜனங்க கெட்டு போயிறாங்க பாத்தீங்களா? King 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு காலை சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. என்னவென்றால், கொடநாடு கொலை வழக்கில் EPSஐ ஏன் விசாரிக்க கூடாது? இந்த கேள்வி எழுப்பியிருக்கிறது யார் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அலுவலகம், திராவிட இனத்தின் தலைமை அலுவலகம், தமிழ்நாட்டின் தலைமை அலுவலகம் அண்ணா அறிவாலயம் கிடையாது. என்ன சொல்றது? இந்த கேள்வி எழுப்பியிருப்பது சென்னை உயர்நீதிமன்றம், chennai high court இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கொடநாடு கொலை வழக்கில் EPSஐ எடப்பாடி பழனிசாமியை ஏன் விசாரிக்க கூடாது? எடப்பாடியார பேசுறத அளந்து பேசணும், ஓவரா பேசக்கூடாது. ஆச்சா, நம்ம ரொம்ப யோக்கியமா இருந்தா ஓவரா பேசலாம், நம்ம அயோக்கியனா இருந்தா நம்ம யோக்கிய மாதிரி பேசக்கூடாது. இது பொதுவான கருத்து, இது எல்லாருக்கும் பொதுவானது. யோக்கியமா இருந்தா பேசலாம். நம்மளே உலகமாக அயோக்கிய, கொலைகாரன், கொள்ளக்காரன், ஊழல் பெருச்சாலி, இப்படி எல்லாம் இருக்கும்போது நம்ம இன்னொருத்தரை பத்தி எல்லாம் பேசக்கூடாது. ஆச்சா, என்ன பேச்சுடா அப்பா இந்த ஒரு வாரமா எடப்பாடி பேசுறது. அதுவும் மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர், அன்பு தலைவர், தேச தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர், அன்பு தலைவர், மக்கள் நேசிக்கிற முதல்வர், மக்களின் முதல்வர், அன்பு தலைவர் தளபதி அவர்களை இவரனோ பெரிய திராவிட இனத்தினுடைய மிகப்பெரிய தலைவர், இவருடைய திராவிட இயக்க பாரம்பரியத்துல வந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரை குறித்து இவ்வளவுதான் அவ்வளவுதான் பேசுறாருன்னு இல்லை, இஷ்டத்துக்கு பேசுறாரு. ஏன்னா இவரை எந்த நடவடிக்கை முதலமைச்சர் எடுக்காம இருக்காரு, இவர் மீது எந்த அவதூறு வழக்கு போடாம போனா போடன்னு விட்டு வச்சுக்கிறார். ஏன்னா அவர் வந்து சர்வாதிகாரி கிடையாது. எங்க தலைவர் தளபதி, தலைவர் தளபதி அவர்கள் ஒரு ஜனநாயக தலைவர், அதனால விட்டு வச்சுக்கிறார். உன்னை போனா போட்டேன். என்னென்ன பேச்சு பேசுற, சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது, ஊழல், லஞ்சம், ஒரு முதலமைச்சரை எவ்வளவு தரந்தாந்து பேசுவ, எந்த தகுதி இல்லாத ஒரு ஆள் நீ. எங்க தலைவர் தளபதி என்ன வார்த்தை நீ பேசுன? இதுல உங்க கட்சிக்காரனுக்கு போன் வர போட்டு கேக்குறாங்க, எங்க எடப்பாடி அப்படி பேசலாமா? அப்படி பேசாம வேற எப்படி பேசுறது? இப்படிதான் பேசுவேன். ஒரு முதலமைச்சரை பார்த்து செயல்படாத முதலமைச்சர்ன்றது, பொம்மை முதலமைச்சர்ன்றது, கலைஞர் குடும்பத்துல கலைஞருக்கு மகனாக பிறக்காம இருந்திருந்தால் நீ கவுன்சிலரா இருக்க முடியாதுன்னு சொல்றது, துண்டு சீட்டுன்றது, என்னென்ன வார்த்தை பேசின அவரு எவ்வளவு பொறுமையா அவரு வந்து பதில் கொடுத்தாரு நீ பேசின பேச்சுக்கு. எங்க தலைவர் தளபதி இடத்துல உங்க அம்மா ஜெயலலிதா இருந்திருந்தா முட்டிக்கு முட்டி தட்டி என்ன சொல்றது, முட்டி எலும்பு சூப்பு நெல்லி எலும்பு சூப்பு வச்சு குஷ்டத்துக்கு உள்ள போட்டிருப்பாங்க. உங்க வீட்டுல ஒரு 100 கிலோ கஞ்சா வச்சு, அபின் வச்சு, கொக்கைன் வச்சு, போதை வளர்க்கறதுக்கு உள்ள போட்டிருப்பாங்க. ஆனா எங்க தலைவர் தளபதி அவருக்கு பழி வாங்குறதெல்லாம் அதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. ஏன்னா அவர் தான் உண்மையான தலைவர். இந்தியாவிலே ஒரு தலைவருக்கு ரோல் மாடல் யாருன்னு கேட்டா எங்க தலைவர் மாண்புமிகு தமிழக முதல் அன்பு தலைவர் தளபதி. அதனால விட்டு வச்சார். எவ்வளோ பேச்சு பேசுறியா, பொம்மை முதலமைச்சர்ன்றதான், இஷ்டத்துக்கு பேசுறதுதான். தலைவர் தளபதி புழுகு மூட்டை யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. புழுகு மூட்டை யாருன்னா எடப்பாடி பழனிசாமி. பொய்யை தவிர வேற எதுவுமே பேச தெரியாது. உக்காந்து நான் அந்த பத்திரிகையாளர் மத்தியில உட்காந்து துண்டு சீட்டு நீ சொல்றியே, அதனாலதான் நான் சொன்னேன் துண்டு சீட்டு நீயே அரசியல் ஒரு துண்டு பையன். எடப்பாடி பழனிசாமி இந்த இனத்தினுடைய தலைவர், 50 வருடங்கள் உழைத்து படிப்படியாக அரசியலில் உழைத்து இன்றைக்கு முதலமைச்சராக மக்கள் அவரை உயர்த்திருக்கிறார். அந்த தலைவனை பார்த்து துண்டு சீட்டு பார்த்து படிக்கிறேன்னு ஒரு துண்டு பையன் நீ. ஆமா, எங்க தலைவர் நீ துண்டு சீட்டுன்னு சொன்னதுனால நான் உன்னை துண்டு பையன்றேன். அதையும் தாண்டி நீ ஒரு துண்டு பீடி, பீடி புஷ்னு போட்டாங்க. அந்த பீடியே தம்மா துண்டு தான் தவளை தான் இருக்கும், பீடியே தவளை தான் இருக்கும். என்ன அது இப்போ ஒரு 4 ஏழு 5 ஏழு எழுதிட்டா தம்மா துண்டு இருக்கும், துண்டு பீடி அச்சு பீடின்னுவாங்க. அந்த மாதிரி எங்களை தலைவரை பார்த்து துண்டு சீட்டுன்னு சொன்னல, நீ வந்துட்டு துண்டு பீடி குடிக்கிற துண்டு பீடி எச்ச பீடி எடப்பாடி பழனிசாமி. போருமா? மரியாதையா பேசுனா நான் மரியாதையா பேசுவேன். என்ன மரியாதையா பேசினா உன் கட்சிக்கார் ஃபோன் பண்ணி எடப்பாடி இப்படி பேசிட்டேன்னா அப்படிதான் பேசுவேன். நான் அடிக்கடி சொல்றதான் சொல்லுவேன். According to the Newton's law, for every action there is an equal and opposite reaction. எடப்பாடியினுடைய எல்லா ஆக்ஷனுக்கும் என்னுடைய ரியாக்ஷன் இப்படிதான் இருக்கும். கொலைக்கு எங்கே பார்த்தாலும் கொலை நடக்கிறதே, ஆயிரக்கணக்கான கொலை நடக்கிறது, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை, சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, அங்கே அவர் தாக்கப்படுகிறார், இங்கே இவர் தாக்கப்படுகிறார், கொலை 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 கொலைன்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி நீயே ஒரு கொலைகாரனாகிறியே. 2 கொலை எடப்பாடி, 2 கொலை எடப்பாடி. அந்த காலத்துல ஒரு கொலை, அந்த காலத்துல பங்காளிங்கிட்ட தகராறு, வெள்ளமண்டி வச்சிருந்தார் எடப்பாடி. என்னத்து வெள்ளமண்டி வச்சிருந்தாருன்னா சாராய வியாபாரம். அந்த சாராய வியாபாரத்துல பங்காளிங்களுக்கு தகராறு, ஒருத்தர் போட்டு தள்ளியாச்சு, சேலம் ஜெயிலு. அப்புறமா மாத கணக்குல காட்டுல ஒளிஞ்சிட்டு இருந்து அன்னைக்கு ஒரு அதிமுக முன்னணி அமைச்சர் உன்னை காப்பாத்தினார்ன்றது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு. எனவே இந்த அளவுக்கு குற்றப்பணியில் இருக்கக்கூடிய எடப்பாடி எங்க முதலமைச்சர் குறித்தெல்லாம் பேசவே கூடாது. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தாய்ப்பாலில் தூசி பட்டாலும் படும், பொது வாழ்வில் தூசிப்படாத ஒரு தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள். என்ன சொல்றது, இவர் வந்து அந்த காலத்துல ஒரு கொலை, இப்ப 2 கொலை. என்ன சொல்றது, இப்ப நீ வந்து 2 கொலை எடப்பாடி, அந்த கொலையோட சத்தம் 3 கொலை எடப்பாடி. ஆயுத பூஜைன்னு ஒரு படம் வந்துச்சு, ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் காமெடி நடிகர் கவுண்டமணி நடிப்பாங்க. அதுல கவுண்டமணி பேர் வந்து 6 கொலை 6 முகம். எப்படி கவுண்டமணிய 6 கொலை 6 முகம்னு அந்த படத்துல சொன்னாங்களோ அந்த மாதிரி 3 கொலை எடப்பாடி. அந்த காலத்துல ஒரு கொலை, இப்ப 2 கொலை. நான் நீதிமன்றத்துக்கு வரத்தையா, என்னை அழைத்து பாருங்க, நான் நீதிமன்றத்துக்கு வருவேன், நான் நீதிமன்றத்துக்கு வருவேன். அந்த பத்திரிகையாளர் மத்தியில் உட்கார்ந்து எடப்பாடி, நான் திமுக ஆட்சி பார்த்து கேட்கிறேன், நான் முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன், சட்ட ஒழுங்கு சரியில்லை, முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நான் எங்கள் ஆட்சியின் சாதனை சொல்லேன், உங்கள் ஆட்சியின் சாதனை சொல்லுங்கள், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் கிளை செயலாளராக இருந்து நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன். நான் யாருடைய சிபாரிசும் இல்லாமல் நான் முதலமைச்சராக வந்தவன். நான் சிபாரிசுக்கு போன ஒரே ஒரு இடம் என்று கேட்டால் எங்க சின்னம்மா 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 சசிகலா காலிலே கரப்பாம்பூச்சி போல் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொன்னது போல் கருப்பாம்பூச்சி போல் ஊர்ந்து சென்றேன், பள்ளி போல் ஊர்ந்து சென்றேன். பாம்பு நாகப்பாம்பு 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 கரையான் புற்றுக்குள் புகுந்த நாகப்பாம்பு போல் ஊன்று சென்று அம்மாவின் காலிலே ஒரு கொத்து கொச்சினேன். அம்மா என்னை முதலமைச்சர் ஆக்கினார். அம்மாவையே கட்சி விட்டு நீக்கிய நான் தான் எடப்பாடி ஜெட்டி பனியன் பாடி எடப்பாடி டெட் பாடி நான் தான். இப்படி பாம்பாட்டி மாதிரி கையாட்டி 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 பத்திரிகையாளர் மத்தியில பேசுறீங்களே, நீங்க யோக்கியமா எங்க முதலமைச்சரை பத்தி பேசுறதுக்கு? கொலை நடக்குது கொலை நடக்குது, நீங்களே பெரிய கொலைக்காரனா உங்களெல்லாம் கைது பண்ணிருக்கலாம். முதலமைச்சர் பண்ணிருக்கலாம். அந்த கொலை வழக்குல உங்களை விசாரணை கைதியா கேட்டு உள்ளே வச்சிருக்கோம். விசாரணை கைதியா ஒரு வருஷம் 2 வருஷம் உள்ள இருந்திருக்காங்க. என்ன சொல்றது, விசாரணை கைதியா வைக்கலாம், உள்ள உங்களை உள்ள வச்சிருக்கலாம். உங்களை மட்டும் இல்ல, உங்க கூட நீங்க சொன்னீங்களே உதயநிதி ஸ்டாலின் என்னை அழைக்கிறாரே, நான் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் இடத்திலே விவாதம் செய்ய தயார், நீங்கள் அழைக்கிற மேடைக்கு நான் வருகிறேன் என்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலின் என்னை பார்த்து கேட்கிறார், நான் வருகிறேன் உங்களோடு விவாதம் செய்வதற்கென்று. உங்களோடு விவாதம் செய்வதற்கு எங்களின் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். யாரு அந்த மெயின் ரோடு பிந்து சிந்து விந்து வனஜா ரோஜா சரோஜான்னு எல்லாரையும் மெயின் ரோடு வாங்கன்னு கூப்பிட்டு வேலை கேட்டு வந்தா இவன் வேலையை விட்டு எல்லாரும் வயிற்றுல புள்ளைய கூத்து எல்லாரும் அபாஷன் பண்றானே, போக்சோ கேஸ்ல உள்ள போற அந்த மெயின் ரோடு ஜெயக்குமாரா?
இல்ல போத மன்ன சி வி சண்முகமா? இல்ல தர்மாகோல் அந்த செல்லூர் ராஜா? இல்ல வோடாபோன் அச்சடாக ராஜேந்திர பாலாஜியா? இல்ல மந்திரியா இருக்கும்போது அசம்பிளியில ஜட்டியும் போடாம செருப்பும் போடாம சேவிங் பண்ணாம சுத்தி அடிக்கிறானே பூச்சிக்கார மாதிரி உதயகுமாரா? இல்ல யாரு? எங்க அண்ணன் உதயநிதிக்கா? அமைச்சர்களா? ஏய், அவர் யார் தெரியுமா? அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். உங்ககிட்ட உன் தகுதிக்கு நீ உதயநிதிட்டே பேசக்கூடாது. உன் தகுதிக்கு நானே அதிகம், குடியாத்த குமரனே அதிகம். நீ இதுல எங்க தளபதி, இதுல இவர் வந்து எங்க தளபதி. மேடை போடு, நான் உங்களோடு விவாதம் செய்ய வருகிறேன். யோ, நீயே துண்டு சீட்டு வச்சுதானே பேசுற, அது வச்சுனே தப்பு தப்பா படிக்கிறியே. ஏதோ கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு பேட்டி கொடுக்குற ஏர்போர்ட்ல தப்பு தப்பா திணறிய, சீட்டு துண்டு சீட்டு வச்சுக்கினே திணறிய. உன் ஆட்சியின் சாதனைகளை சொல்வதற்கு கையில ஒரு புத்தகத்தை அப்படியே வச்சுன்னு படிக்கிறார். நான் இவ்வளவு சாதனை பண்ணேன், இவ்வளவு சாதனை பண்ணேன், இவ்வளவு சாதனை பண்ணேன்னு சொல்லி. எனவே நாம் ஒருவரை குறை சொல்லும் பொழுது நாம் குறையில்லாத மனிதனாக இருக்க வேண்டும். ஆனா உதயநிதி ஸ்டாலின், நான் வரேன், நான் சவால் விடுறேன், உன்னோட விவாதம் பண்ண தயார் என்ன? அப்ப நான் தேவையில்லை, எங்க மந்திரிகளை அனுப்புறேன். சரி, அதெல்லாம் விட்டுடு, உன்னோடு விவாதம் செய்வதற்கு நான் தயார் என்று மாண்புமிகு தமிழகத்தினுடைய நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர், கழகத்தின் மூத்த முன்னணி தலைவர் அருணையன் செல்வம், அருணை மாநகரத்தின் அருணையாளர், எங்களின் மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஏவா வேலு, மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு 2 நாளைக்கு முன்னால பத்திரிகையாளர் கூட்டத்துல சொல்லிட்டாரு, முதலமைச்சர்கிட்ட நான் விவாதம் செய்ய தயார், ஒரே மேடையில் எடப்பாடி சொல்றாப்படி, எங்களுடைய இளைய தலைவர், நாளைய தமிழகம் துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் என்னோடு நீ விவாதம் செய்ய தயாரா, நான் வருகிறேன் என்று மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார். அவர்களெல்லாம் இருக்கட்டும், அவர்களெல்லாம் தலைவர்கள், நான் உன்னோடு விவாதம் செய்ய தயார், எங்கே வரட்டும் சொல், உன்னுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், என்னோடு நீ விவாதம் செய்ய தயாரா, என் சவாலை ஏற்றுக்கொள்கிறாயா என்று 2 நாட்களுக்கு முன்னால் மாண்புமிகு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு எடப்பாடி உங்ககிட்ட கேள்வி கேட்டார், பதில் சொன்னியா? இங்க திமுக எடப்பாடி என்ன சொல்றது தெரியும் உனக்கு. நீ சொல்ற நானும் திரு ஸ்டாலின் அவர்களும் ஒன்னா சட்டமன்றத்துக்கு போனோம், அவர் 89 சட்டமன்ற உறுப்பினர், நான் 89 சட்டமன்ற உறுப்பினர், நீ பேசுற இல்லை. அவரும் நீ ஒன்னா வேணா நீ சட்டமன்றத்துக்கு போயிருக்கலாம் எடப்பாடி, ஒன்னா வேணா நீங்க சட்டமன்றத்துக்கு போயிருக்கலாம், ஆனா தளபதிக்கு ஈக்குவல் நீங்க கிடையாது. You are not equal to honourable Tamil Nadu chief minister, DMK president, national leader our Thalapathy Stalin, and even you are not equal to our தலைவர் ஹானரபிள் சிஎம் தலைவர் Thalapathy Stalin. Slippers dusters. Edappadi Palaniswami, you are not equal to our honourable CM தலைவர் Thalapathy Stalin, slipper dust also. You are an accused, you are an murder accused. இவ்வளவு குற்றத்தை உன் மீது வைத்துக் கொண்டு யாரே சொல்ல? அதான் இன்னைக்கு கோர்ட், சென்னை உயர் நீதிமன்றம், சென்னையினுடைய உயர் நீதிமன்றம் இன்னைக்கு கேள்வி எழுப்புது.
யாரு கவர்மெண்ட்டை பத்தி தான் கேட்கறாங்க. கொடநாடு கொலை வழக்கில் EPS ஏன் விசாரிக்க கூடாது? ஏன் விசாரிக்காம விசாரிக்க வேண்டியதானேன்றாங்க. அன்னைக்கு நீ என்ன கேட்ட? ஈரோடு இடைத்தேர்தல் என்ன கேட்ட? மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, வேஷ்டி கட்ட ஆம்பளையா இருந்தா வந்து பார் வந்து பாருன்னு இல்ல. நீ மீச வச்ச ஆம்பளையா இருந்தா எடப்பாடி, நீ மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, நீ வேஷ்டி கட்டின ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கூப்பிடுறார். முதலமைச்சர் அவர்தான் தலைவர், அவர்கிட்ட நீ வர முடியாது. உதயநிதி அண்ணன்கிட்ட நீ வர முடியாது. ஆனா உதயநிதி கூப்பிடுறார் வான்றார். இல்ல நீ சொல்லு நான் வரேன், மேடை போடு, உன்னோடு விவாதிக்க நான் தயார். சரி, இங்க கட்சியினுடைய மூத்த முன்னணி தலைவர் மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு கூப்பிடுறார், வரையா? எனவே எங்கள் அரசின் மீது குறை சொல்வதற்கு எடப்பாடிக்கு எந்த தகுதி கிடையாது. இதுல 2026 ஒரு புல்துவாரம். நாங்கள் ஆட்சிக்கு வரப்போகிறோம், லஞ்சத்தை ஒழிக்க போகிறோம். லஞ்சத்தின் ஊற்றுக்கு எடப்பாடி பழனிசாமி நீங்கள் தான். லஞ்சத்தின் ஊற்றுக்கு எடப்பாடி பழனிசாமி நீங்கள் தான். லஞ்சம் என்றால் எடப்பாடி, எடப்பாடி என்றால் லஞ்சம். டெண்டர் விட்டதிலே, டெண்டர் விட்டதிலே லஞ்சம் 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 நீங்க சொல்றீங்களே, நீங்க தான் மிகப்பெரிய டெண்டர்ல லஞ்சம் பண்ணவர். ஆமா, சசிகலா காலில் எடப்பாடி பழனிசாமி இப்ப விழுந்தனால, எடப்பாடி பழனிசாமி சசிகலா காலில் விழுந்தனால முதலமைச்சர் பதவி என்ன உங்ககிட்ட டெண்டர் விட்டாங்க அந்த அம்மா. இது நான் சொல்ல, ஏன்னா இந்த மாதிரி அறிவா பேசுறது யாருன்னு கேட்டா இந்தியாவிலே இளம் தலைவர் மாண்புமிகு அண்ணன் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். சசிகலா உனக்கு முதலமைச்சர் பதவியை உங்ககிட்ட டெண்டர் விட்டுச்சு, நீ அதுக்கு பர்சன்டேஜ் கொடுக்கல, கட்சி விட்டு நீக்கி விட்ட. சோ நீ முதலமைச்சர் டெண்டர் பழனிசாமி. எனவே பேசும் பொழுது பார்த்து பேச வேண்டும். கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் என்று சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமி. அதை சொல்லி கொடுத்ததே எங்க தலைவர் தளபதி. கலெக்ஷன், கரெக்ஷன், கமிஷன் என்று சொன்னால் அது எடப்பாடி பழனி. அதை திருப்பி நீ எங்கள்கிட்ட சொல்ற. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிற சாதனைகள் எத்தனை சாதனைகள் செய்து கொண்டிருக்கிறார்? அதுல ஏதாவது ஒரு சாதனை நீங்கள் செய்திருக்கிறீர்களா? இந்த கூட்டணி எப்படியாவது உடைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தீர்கள். இந்த கூட்டணி உடைச்சிடலாம். எடப்பாடி உன்னுடைய என்ன சொல்றேன், எடப்பாடிக்கு சொல்றேன், உன்னுடைய அந்த அமைதிப்பட அமாவாசை வேலை இருக்குல்ல, அதெல்லாம் சசிகலா கிட்ட காட்டு, உன் கட்சியில காட்டு. அதெல்லாம் திமுக கிட்ட நடக்காது. பல அமைதிப்பட அமாவாசைகளை பார்த்த கட்சி திமுக. என்ன சொல்றது, பல அமைதிப்பட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்த காலத்திலிருந்து சொல்லுகிறேன். கொட்டுமலையில் ராபின்சன் பூங்காவில் அறிஞர் அண்ணா, தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவக்கினாரே, அந்த நிமிடம் முதல் பல்வேறு அமைதிப்படை அமாவாசைகளை பார்த்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அவர்களாம் அழிந்து போனார்கள், ஒளிந்து போனார்கள். ஒரு கட்டத்தில் தலைவர் கலைஞரிடத்திலும் தலைவர் தளபதியிடத்திலும் சரணாகதி அடைந்து விட்டார்கள். உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு நாதி இல்லை என்று இப்பொழுது கலைஞர் புகழ், தளபதி புகழ், நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் புகழ் பாடிக்கொண்டிருக்கிறார். இது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் யார் எதிர்த்தார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு கல்லறையில் இருக்கிறார்கள். அனைவருக்கும் கல்லறை கட்டிவிட்டு, மணிமண்டபம் கட்டிவிட்டு, அனைவருக்கும் இரங்கல் கடிதம் எழுதி மலர்வழி வைத்து விட்டுதான் இறுதியாக மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதாவையும் சேர்த்து சொல்கிறேன், அவருக்கும் இரங்கல் கடிதம் எழுதிய பிறகுதான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மெரினாவில் ஓய்வெடுக்க சென்றார். இது திமுகவின் வரலாறு எடப்பாடி, இது திமுகவின் வரலாறு. எனவே உங்களுக்கு தான் ஒரு நாலாந்தர பேச்சாளர் போல் ஒரு மரியாதை இல்லாமல் பேசுவது, ஒரு மரியாதை இல்லாத. உங்க அம்மா ஊழல் வழக்குல உள்ள போனாங்க. நீங்க எல்லாம் கலைஞரை பத்தி பேசுனா தான் நாங்க ஜெயலலிதா பத்தி பேசுறோம். உங்க அம்மா ஊழல் வழக்குல முதலமைச்சரா இருக்கும்போது ஊழல் ஊழல் ஊழல்னு பேசுறியே, ஊழல் லஞ்சம் லாவண்யம், ஊழல் லஞ்ச லாவண்யம், ஊழல் லஞ்சம் லாவண்யம் பேசுறியே, பாம்பாட்டி எடப்பாடி டெட்பாடி ஜட்டி படே. இந்தியாவிலே முதலமைச்சர் இருக்கும்போது ஒரு முறைக்கு 2 முறை முதலமைச்சராக இருக்கும்போது சிறை தண்டனை பெற்றவர் மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா. இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது கொலை வழக்கிலே உள்ளே போக போவது யார் என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி. கொடநாட்டுல என்ன நடந்துச்சு? கொலை நடந்துச்சு, கொள்ளை நடந்துச்சு. அங்க போய் என்ன கொள்ளை அடிச்சுங்க? உள்ள என்ன ஆவணத்தை எடுத்தீங்க? அங்க இருக்கிற வாட்ச்மேன் சாகுறான், முக்கியமான ஆளு சேலத்துல ஆக்சிடென்ட்ல சாகுறான், கொலை நடக்குது, 2 கொலை நடக்குது. இந்த கொலை எல்லாம் பண்றது யார்? என்ன எடுத்தீங்க? கொடநாடுல, ஊட்டி கொடநாடுல உங்க அம்மானுடைய கொடநாடு பங்களால உள்ள போய் என்ன எடுத்த? பணம் எடுத்தியா? நகை எடுத்தியா? முக்கியமான ஆவணங்கள் எடுத்தியா? என்ன எடுத்தீங்க? வரும் போலீஸ் கோர்ட்ல ஜட்ஜுக்கு முன்னால எடப்பாடி இப்படி கை கட்டின பதில் சொல்லணும். உள்ள இருக்கிற கோர்ட்ல ஜவான் கூப்பிடுவார், உள்ள தபேதார் கூப்பிடுவார், எடப்பாடி வகேரா, எடப்பாடி வகேரா, எடப்பாடி பழனிசாமி வகேரா, எடப்பாடி பழனிசாமி வகேரான்னு உள்ள போய் ஐயான்னு கணம் நீதிபதிக்கு முன்னால குற்றவாளிக்கு முன்னால எடப்பாடி பழனிசாமி கொலை வழக்கில் நிற்க போகிற நாட்கள் வெகு தூரத்துல. அது பிறகு லஞ்ச கேஸ் இருக்குது, நிறைய இருக்குது. எத்தனை நாள் உன்னை bjp விட்டு வைப்பான்? இடி ஐடி உங்க 9 அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூட 9 அமைச்சருடைய ஃபைல் இன்னைக்கு டேபிள் எத்தனை நாள் விட்டு வைப்பான் bjp? நீ இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல அவங்க கூட கூட்டணி போறதுக்கு ஒத்துக்கலன்னா ஜோலியை முடிச்சு போடுறான். உங்க கூட அவங்களே கட்சி உடையும். தேர்தல் நேரத்துல உன் சின்ன ரெட்டையில சின்ன இருக்காது, உன் கொடி இருக்காது, உன் கட்சி இருக்காது. அவன் bjp காரத்தை பாத்துக்குவான். எனவே பல வகையில இன்றைக்கு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்து பேசுவதற்கு எந்த தகுதி கிடையாது. இந்த மக்களுக்காக ஓய்வின்றி உறக்கமின்றி உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவன் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள், நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள். எனவே அவரை குறை சொல்வதற்கு தொடர்ந்து குறை சொல்லிக் கொண்டு நாங்கள் இவ்வளவு சாதனை செஞ்சோம், இவ்வளவு சாதனை செஞ்சோம், இவ்வளவு சாதனை செஞ்சோம்னு சொல்லி குறை சொல்லி நிற்கிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. இன்னைக்கு திமுக ஆட்சியை யாரெல்லாம் எப்படியெல்லாம் எதிர்க்க முடியும் அப்படியெல்லாம் எதிர்க்கிறாங்க. இப்படியெல்லாம் எதிர்க்க முடியும் திமுக. அப்படியெல்லாம் எதிர்க்கலன்னா இது வர வர எங்கேயோ போயிட்டு இருக்கேன். கூட்டணி உறுதியா இருக்கு. இன்னும் பல கட்சிகள் இங்க கூட்டணிக்கு வரப்போகுது. என்ன இப்போ நீ எடப்பாடி பழனிசாமி யாரை நம்பியிருக்கிற? அந்த நடிகர் விஜயை நம்பியிருக்கிற, நடிகர் விஜயை நம்பியிருக்கிற. அந்த ஆள் ஒன்னும் முதலமைச்சராக ஒத்துக்குவானா? அந்த ஆள் ஒண்ணு முதலமைச்சராக ஒத்துக்குவானா? இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் வந்து இன்னைக்கு திமுகவை எதிர்க்கிறதுக்கு இந்த அரசின் மீது எந்த ஒரு குற்றங்களை சொல்லி இந்த அரசை எதிர்க்க முடியவில்லை. எந்த ஒரு லஞ்சம், இந்த லஞ்ச லாவண்யங்கள் இருக்கிறது, ஊழல் இருக்கிறது ஒரு குற்றச்சாட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சொல்ல முடியுமா? முதலமைச்சர் மீதோ அமைச்சர்கள் மீதோ சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு இன்னைக்கு நேர்மையாக ஒரு ஸ்ட்ரிக்டான மிலிட்டரி ஆபீசர் மாதிரி ஒரு பஞ்சுவலா ஒரு ஹானஸ்டா எங்க சிஎம் தலைவர் தளபதி ஆட்சி நடத்துறார். விஜயகாந்த் ஒரு படம் வந்துச்சு ஹானஸ்ட் ராஜன். இந்தியாவே ஒரு ஹானஸ்ட் சீஃப் மினிஸ்டர் யார் என்று கேட்டால் honest leader Thalapathy Stalin, honest government DMK government, honest government Dravidian model government. இது திமுக. 2026 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெறும். எடப்பாடி நேற்றைக்கு கூட அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசும் பொழுது மடம் திறந்த வெள்ளம் போல், குற்றால அருவி போல், வற்றாத ஜீவநதி போல், ஓயாத அலை போல் பேசினாரே, சரளமாக பேசினாரே. தலைவர் தளபதி அரசின் சாதனைகளையும் எடப்பாடி குறித்தும் பேசினாரே. எத்தனை திட்டங்களை அறிவித்துட்டு வந்திருக்கிறார். அங்க என்ன சொன்னார்? 200 தொகுதிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வெற்றி பெறும், 200க்கும் மேற்பட்ட தொகுதிகள் திமுக கூட்டணி வெற்றி பெறும். மக்களுக்காக சாதனை செய்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு இந்த அரசை டிஸ்டர்ப் பண்ணணும்னு bjp நடிகர் கூட்டணும் வந்து கட்சி ஆரம்பிக்கிறது. எது நடந்தாலும் சட்ட ஒழுங்கு கேட்டு ஓடி போய் நிக்கிறானுங்க. அப்படி ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் ஒருத்தன் கத்தியில குத்தி போட்டான் ஒரு பையன். நம்ம அந்த king 360 நான் பேசல, டாக்டரை கத்தியில குத்தி போட்டான். அவங்க அம்மா ஒரு கேன்சர் பேஷண்ட். அந்த டாக்டர் சரியா வைத்தியம் பார்க்கலன்னு அவன் சொல்றான். டாக்டர் நான் எல்லா வைத்தியத்தை பார்த்தேன்னு அவர் தரப்புல அவர் சொல்றார். டாக்டர் கிண்டி கேன்சர் ஹாஸ்பிட்டல்ல அவன் குத்தி விட்டான் கத்தியில அந்த பையன். இது என்ன விஷயம் கேளுங்க. அவன் கத்தியில குத்திட்டானா, அவனை அங்க இருக்கிற ஊழியர்கள் அவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அதுக்குள்ள போர்க்கால அடிப்படையில மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்துட்டார். போர்க்கால அடிப்படையில துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்துட்டாரு. மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு அவர்களும், நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் வாலிப கலைஞர் இளம் தேச தலைவன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. போய் எல்லாம் அவங்க பேசிட்டு பாக்குறாங்க, பேசுறாங்க. உடனே வேலை நிறுத்தத்தை அறிவிக்கிறாங்க டாக்டர்ஸ் எல்லாம். உடனே அண்ணன் உதயா அவர்கள் உட்காந்து பேசி, நீங்க என்ன கேட்டாலும் பண்ணித்தரேன், நீங்க தொடர்ந்து புறக்காவல் நிலையம், போலீஸ் ப்ரொடெக்ஷன், அவங்க கேட்கிற கோரிக்கை எல்லாம் பண்ணித்தரோம், நடந்துச்சு. நான் இதுக்கு ரொம்ப வருத்தம் தெரிவிச்சுறேன், நான் என்ன வேணா நாங்க இருக்கிறோம் உங்களுக்குன்னு சொன்ன உடனே உடனடியாக மருத்துவர்களுடைய வேலை நிறுத்தத்தை நிறுத்திட்டாங்க. அந்த பையனை பிடிச்சிட்டாங்க. அந்த பையனை பிடிச்சி ஏன்டா டாக்டரை கத்தியில குத்தணும்னு கேட்டான். அவன் அடிக்கல, ஒண்ணும் இல்லை. அங்க தள்ளுமுள்ளு நடந்துச்சு. அந்த பையன் சொல்றான், இது நடந்த உண்மைங்க. அந்த பையன் சொல்றான், நான் விஜயனுடைய ரசிகருங்க, தீவிர ரசிகருங்க, எனக்கு தலைவர் விஜய்ங்க. ஏண்டா இந்த டாக்டரை கத்தியில குத்துறதுக்கும் நீ விஜய் ரசிகரா இருக்கிறதுக்கும் என்னடா காரணம்னு. இல்லைங்க, எங்க நடிகர் விஜய் ஒரு படத்துல, இந்த படம் பேர் என்ன எனக்கு மறந்து போச்சு, சரியா தெரியல எனக்கு படம் பேர் விஜய். அதுல ஹீரோயின் வந்து அசின், அதுல மரியாதைக்குரிய அண்ணன் நடிகர் நெப்போலியன் கூட கமிஷனரா நடிச்சிருப்பார். அதுல ஹீரோயின் அசினுக்கு அடிபட்டுடும். உடனே அதுல ஹீரோ விஜய் வந்து ஹீரோயின் அசினை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவார். அந்த பையன் சொல்றானா போலீஸ் கிட்ட, ஹீரோ விஜய் வந்து அந்த படத்தினோட ஹீரோ விஜய் அந்த படத்தினோட ஹீரோயின் அசின் அடிபட்டோன்னு அந்த ஹீரோயின் அசினை ஹீரோ விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவாராம். அப்ப அந்த டாக்டர் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டான், ஏனோ தானோன்னு பேசுவான். இன்னைக்கு சோசியல் மீடியால காலைல தான் ஓடுனுக்குது. எடுத்து அதெல்லாம் முடியாது, டைம் ஆகி போச்சு, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் போலீஸ் கேஸ், அதெல்லாம் முடியாது, ஆகும் ஓவரா பேசினேன், அதெல்லாம் முடியாது, ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, அதெல்லாம் முடியாது, முடியாது, விஜய் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் பார்க்க முடியாது, பார்க்க முடியாது பேசினேப்பா. உடனே அவங்க பக்கத்துல கத்தி இருக்கும். அந்த கத்தி எடுத்து விஜய் அந்த டாக்டருடைய கையில சலக்கு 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 4-5 கிளி கிழிச்சிருவார். உடனே ஓ ஹாஸ்பிட்டல், ஓ ஹாஸ்பிட்டல், ஓ நரம்பு கட்டாயிடுச்சு, ஐசியூ போகும், ICU, take me to ICU, take me to ICU, give me treatment, give me doctor கத்துவாரு. இரு, போலீஸ் வரட்டும், போலீஸ் ஸ்டேஷன் போலாம், போலீஸ் எல்லாம் வந்த பிறகு எஃப்ஐஆர்ல புக் பண்ணணும், அப்புறமா ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். இன்னும் கையை பிடிச்சிட்டோன்னே ஐயோ சாரி சார், வாங்க உடனே வாங்க, நான் ட்ரீட்மெண்ட் பார்க்கறேன் சொல்லி அப்புறமா அசினுக்கு, ஹீரோயின் அசினுக்கு டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்த்து குணப்படுத்துவார். இது அந்த படத்துல வர ஒரு சீன். அந்த படத்தை நான் பார்த்தேன். அதனாலதான் எங்க தலைவர் விஜய் வந்து அந்த படத்துல எப்படி அவங்களுடைய காதலிக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்காத போது டாக்டர் கட்சியில கிழிச்சாரோ அந்த மாதிரி எங்க அம்மாவுக்கு சரியா ட்ரீட்மெண்ட் பார்க்காம இங்கிலீஷ்ல பேசி எடுத்தஞ்சு பேசுனால எங்க தலைவர் வழியே நம்ம தொடரலாம், தலைவர் எவ்வளியோ தொண்டரா வழின்னு எங்க தலைவர் விஜய் கத்தியில கிழிச்சோமா, நான் கத்தியில டாக்டர் கிழிச்சோமா. இப்ப இவனுங்கெல்லாம் நடிச்ச படத்துல எப்படி ஜனங்க கெட்டு போயிறாங்க பாத்தீங்களா? இவனுக்கு 2026 ஆட்சிக்கு வருவானுங்களாம். ஒரு அவன் ரசிகன் என்ன பண்ணிக்கிறான் பாருங்க, அந்த பையன் கத்தியில நான் கத்தியில கிழிச்சிருந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்றது கடவுள் புண்ணியத்துல அவங்க அம்மா குணமடையணும், அவங்க அம்மாவுக்கு குணமடையணும், கடவுள் புண்ணியத்துல அவங்க அம்மாவுக்கு குணமடையணும். ஆனா அந்த பையன் அவன் விஜய் ரசிக்கிறான். அந்த படத்துல விஜய் டாக்டரை கத்தியில கிழிச்ச மாதிரி அதை பார்த்து இவன் டாக்டரை கத்தியில கிழிச்சுக்கிறான். படத்தை பார்த்து இவ்வளவு கெட்டு போகிறான் பாரு. ஏன்னா நீங்கெல்லாம் வந்து நாட்டை வந்து திருத்த போறீங்களா? இப்ப இந்த விஜயை தான் எடப்பாடி நம்பி இருக்குது. அதனாலதான் இப்ப இவ்வளவு சப்ஜெக்ட் நான் பேச வந்தேன். அந்த விஜயை தான் இந்த எடப்பாடி நம்பிக்கிறது. நீங்க திமுக பத்தி பேசுறீங்க, கொலகாரனுங்க, கொள்ளக்காரனுங்க, லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்றவங்க, பாம்பு மாதிரி பாம்பு மாதிரி. எனவே bjp யாராலையோ விட்டு பார்க்கணும், திருந்த மாட்டாங்க சார். இந்த கவர்னர் RN Ravi இல்ல, RSS Ravi, மரியாதைக்குரிய கவர்னர் RSS Ravi, எவ்வளோ வந்தாலும் தப்பனாலும் இருந்தாலும் பிரச்சனை வேணாம் தளபதி எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாரு. ஒரு நல்ல அமைச்சர் கொடுத்துருக்காரு, அவர் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர். ஏன்னா எல்லா யூனிவர்சிட்டிக்கு அவர் தானே சான்சலரு, அவர் தானேங்க சான்சலர், வைஸ் சான்சலர் தான் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர். சான்சலர் யாரு? கவர்னர் தானே. அதுல இவர் அடிக்கடி திருவள்ளுவர் படம் போடும் போதெல்லாம் அவர் காவி ஓடி அணிவிச்சிருவார் திருவள்ளுவருக்கு. பிரச்சனை அப்புறமா எடுத்தாங்க. இப்போ ஏதோ அவங்க வந்துட்டு ஒரு இன்விடேஷன் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. TCRC Palakkad Chennai Hindi Pracharak Sangh, TCRC Palakkad Chennai Hindi Pracharak Sangh, DAV college Ajmer, multilingual international seminar a comparative study on Saint Thiruvalluvar Kabirdas Yogi Vemana. இந்த செமினார் நடத்துறாங்க. அதாவது TCRC Palakkad Chennai Hindi Prachara Sangh, DAV college அஜ்மீர்ல இருக்கிற காலேஜ், அது வந்து இவங்க வந்து ஒரு செமினார் நடத்துறாங்க. நம்மளுடைய ஐயன் திருவள்ளுவர் குறித்தும் அதே மாதிரி கபீர்தாஸ் குறித்தும் யோகி வேமனா குறித்தும் நடத்துறாங்க. அந்த இன்விடேஷன் பிரிண்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த இன்விடேஷன் பாத்தீங்களா, கவர்னர் மாளிகையில நடக்குது. சீஃப் கெஸ்ட் யாருன்னு கேட்டா நமது தமிழ்நாடுடைய கவர்னர் மிஸ்டர் RSS Ravi அவர் சீஃப் கெஸ்ட். அவர் சொல்லி மாதிரி தான் இன்விடேஷன் போடுவாங்க. அதுல திருவள்ளூர் பொறுத்து காவி துணி போட்டு வச்சுக்கிறாங்க. திருவள்ளூருக்கு காவி துணி திரும்பி போட்டுறாங்க. காவியை அடிச்சு தோச்சு கிழிச்சு அட்ரஸ் இல்லாத ஆக்கிட்டோம் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. அண்ணாமலை ஓடியே போட்டான், காவியை கிழிச்சு தொங்க விட்டோம். அண்ணாமலை லண்டனுக்கு ஓடியே போட்டான். அதனாலதான் இங்க காவி கொடி பறக்க விடலன்னு சொல்லிதான் அந்த விஜயை கூட்டு நடிகர் விஜய்க்கு ஒரு 2000 கோடி ரூபாய் பணம் கொடுத்து மாநாடு நடத்துறதுக்கு ஒரு 100 கோடி 2100 கோடி ரூபாய் பணம் கொடுத்து அவனை கட்சி ஆரம்பிக்க சொல்லி அவன் கட்சி ஆரம்பிச்சு அவன் கட்சியில் இருக்கிறவன் ஒருத்தன் ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டரை கத்தியில கிழிக்கிறான். படத்துல விஜய் வந்து டாக்டரை கத்தியில கிழிச்சதை பார்த்துட்டு அவன் போய் டாக்டரை கத்தியில கிழிக்கிறான். இவ்வளோ சித்து விளையாட்டு இன்னைக்கு bjp திமுகவை டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லி அவன் இந்த பக்கம் இவ்வளவு ஆட்டம் காட்டுறான். இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஒரே பொய்யும் பித்தலாட்டம் லஞ்சம் லாவண்யம். இன்னைக்கு அந்த எடப்பாடி பழனிசாமி யார் தெரியுமா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் அட்வைசர் உங்களுக்கு தெரியுமா? சொல்லிட்டா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் அட்வைசர் யார் தெரியுமாங்க? நம்ம கிட்ட பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வேலை செஞ்சார். பிரசாந்த் கிஷோர்னு அவர் சொல்லி நாங்க ஆட்சிக்கு வரல. நம்ம ஆபீஸ்ல அவர் ஒரு வேலை செஞ்சார். அவருக்கு ஒரு வேலை கொடுத்தோம், வேலை செய்யன்னு சொல்லி எலெக்ஷன் நேரத்துல. இப்போ பிரசாந்த் கிஷோர் நம்ம கிட்ட வேலை மட்டும்தான் செஞ்சார். மீதெல்லாம் தளபதி அண்ணன் உதயநிதி கட்சியின் முன்னணி தலைவர்லாம் பாத்துக்கினாங்க. ஓகே, இப்போ எடப்பாடி பழனிசாமி யாரா எலெக்ஷன் அட்வைசர்னு கேட்டா யாரு நம்புகிறார்னா அவரு தான் அதிமுக ஆட்சி கொண்டு வந்து அவரு தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக போறாராம். இப்ப எடப்பாடி பழனிசாமி யார் தெரியுமா நம்பி இருக்கிறது? சவுக்கு சங்கர். ஆமாங்க, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நம்பி இருக்கிறது யாருன்னு கேட்டா சவுக்கு சங்கர். அவரு தான். இப்ப சவுக்கு சங்கர் தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அட்வைசர். எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆலோசகர் யாருன்னு கேட்டா சவுக்கு சங்கர். இப்ப சவுக்கு சங்கர் தான் எடப்பாடி பழனிசாமி நம்பி இருக்கு. வேலங்கம்மா, யாரை எதிர்க்கிற? திமுகவியா? எடப்பாடி? <laughs> இது dmk மேன். என்ன சொல்றது? நீதிமன்றத்துக்கு அழைத்தால் நான் வர தயார், நீதிமன்றத்துக்கு அழைத்தால் நான் வர தயார், நான் வர தயார், நான் வர தயார். நான் உழைப்பால் உயர்ந்தவன், யாரும் சிபாரிசுக்கும் சென்றதில்லை. நான் சிபாரிசு சென்ற ஒரே ஒரு இடம் கொலைகாரி, கொள்ளக்காரி, சதிகாரி, சூனியக்காரி சின்னம்மா சசிகலா கால் செருப்பு சால் கால் சசிகலா கால் செருப்பு இடத்தில் மட்டும்தான் சிபாரிசு செய்தேன். சசிகலா கால் செருப்பு என்னை சிபாரிசு செய்து சசிகலா கால் செருப்பு எனக்கு போட்ட பிச்சை முதலமைச்சர் 4 வருடங்கள். எனவே நான் பெரியார், நான் எங்க வரும் தயார். கூப்பிடுறாங்க பார், சென்னை உயர் நீதிமன்றம் கூப்பிடுறாங்க போ. கொடநாடு கொலை வழக்குல உன்னை விசாரிக்கிறதுக்கு இதுக்குதான் காத்தணும். முதலமைச்சர் திரு mk stalin சொன்னாரே, தேர்தல் வாக்கு ஆட்சிக்கு வந்தால் எல்லா அமைச்சர்களும் ஊழல் செய்தவர்களை நாங்கள் கைது செய்து சிறையில் அடைப்போம் என்று. ஏன் கைது செய்யவில்லை? ஏன் எடப்பாடி பழனிசாமி கைது செய்யவில்லை என்று பல நிட்சன்கள் கேள்வி கேட்டார்கள், பல ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டார்கள், பல அரசியல் விமர்சகர்கள் கேள்வி கேட்டார்கள், பல அரசியல் கட்சிகள் கேள்வி கேட்டது, மாணவர் சங்கங்கள் கேள்வி கேட்டது. ஏன் தலைவர் தளபதி அமைதி காத்தார் என்று கேட்டால் எது செய்தாலும் முறைப்படி செய்ய வேண்டும். ஏனென்றால் தலைவர் தளபதி ஒரு ஆரோக்கியமான ஒரு மாபெரும் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற தலைவன். நீதிமன்றம் சொல்லும், அப்ப இவங்களை தூக்கி உள்ள வைக்கலாம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றம் கொலை வழக்கிலே விசாரி, ஏன் விசாரிக்கூடாதுன்னு கேள்வி கேட்டதோ அந்த மாதிரி இருக்கிற மந்திரி அந்த பாத்ரூம்ல பெனாயில், டெட்டாயில், தொடப்ப கட்ட, பிளீச்சிங் பவுடர்ல ஊழல் பண்ண அந்த வேலுமணியா இருக்கட்டும், இல்ல திருப்பத்தூரை சேர்ந்த வீரமணியாக இருக்கட்டும், வோடாபோன் ராஜேந்திர பாலாஜியாக இருக்கட்டும், சரக்கு மன்னன் CV சண்முகமாக இருக்கட்டும், குட்கா விஜயபாஸ்கராக இருக்கட்டும், அது உதயகுமாராக இருக்கட்டும், இல்லை என்றால் கரூருடைய விஜயபாஸ்கராக இருக்கட்டும், இன்னும் இருக்கிற எத்தனை பேர் இருக்கிற அத்தனை ஊழல் செய்திருக்கிற அந்த போக்சோ சட்டத்தில் போக தயாராக இருக்கிற அந்த பொம்பளை பொறுக்கி முந்திரி கொட்டை இந்து பிந்து சிந்து மைண்டோட வரைத்து அபார்ஷன் செய்த ஜெயக்குமாரா இருக்கட்டும், எல்லா அமைச்சர்கள் மீதும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, விசாரிக்கவில்லை என்று நீதிமன்றம் கேட்கும். அநேகமாக இந்த பொது தேர்தலுக்குள்ள நீங்க எல்லாம் ஜெயில கம்பெனி இருப்பீங்க. உங்க கட்சி நிச்சுநூறா போய் சின்னமும் போய் எல்லாம் போய் என்ன சொல்றது, அதோ விதின் அனாதி அரசியல்ல நிப்பீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்து 2026 தலைவர் தளபதி மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எடப்பாடி டெட்பாடி சட்டி பனேன் தளபதி மேன், பார்த்து மரியாதையை பேசு. ஒரு தேச தலைவன், திராவிட இனத்தின் தலைவன், வாழும் பெரியாராய் வாழும் அண்ணாவாய் தலைவர் கலைஞராய் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேச தலைவன் தளபதி, பார்த்து பேசு, பார்த்து பேசு. நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி 10 மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.